Hi friends, நம்ம சேனல் வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாட்களில் வீட்டில் எது எதெல்லாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, அமாவாசை நாட்களில் வீட்டில் வந்து கோலமே போடக்கூடாது. ஸோ ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் இருந்த முன்னோர்களோட ஆன்மாக்கள் வந்து வீட்டுக்கு வர நாள் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தான். ஸோ அமாவாசை நாட்களில் வீட்டில் நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா ஆன்மாக்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாது. ஸோ பெரியவங்களோட ஆசி வந்து நமக்கு கிடைக்காது. இதனால அமாவாசை நாட்களில் வீட்டில் முன்னாடி கோலம் வந்து போடக்கூடாது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அமாவாசை நாட்களில் ஒரு புதிய வாகனங்கள் வந்து வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த அமாவாசை நாட்களில் புதிய வாகனங்கள் வந்து எதுவுமே வாங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அது வேலை நீங்கள் அதை கேர்லெஸ்ஸாக விட்டு நீங்கள் ஒரு வாகனம் வந்து அந்த டேட்டில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து ஒரு புதிய வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ சுப நிகழ்ச்சிகளை வந்து அமாவாசை நாட்களில் வந்து துவங்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா, அமாவாசை நாட்களில் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே செய்யவே கூடாது, எதுவுமே தொடங்கவும் கூடாது. அதே மாதிரி அமாவாசை நாட்களில் தங்கம் இது மாதிரி நகைகள் எதுவுமே வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்க அப்படின்னா அடுத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியாயிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அமாவாசை நாட்களில் எனக்கு ஒரு ஜாப் கிடச்சிருக்குது, புது ஜாப் கிடச்சிருக்குது, நான் அமாவாசை நாள் இல்லை அடுத்த நாள் வந்து நான் சேரலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு நியூ ஜாபாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அமாவாசை நாட்கள்லையும் சேரக்கூடாது, அடுத்து வர நாள்லையுமே நீங்கள் சேரக்கூடாது. அதுக்கடுத்து இந்த மூணாவது நாளில் தான் நீங்கள் நியூ ஜாபில் போய் ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜாபில் வந்து நிறைய பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அமாவாசை நாட்களில் எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.